வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து நிறைய விவசாயிகள் வந்து விவசாயத்தையே விட்டுட்டு போயிடலாம், இதுக்கப்புறம் வந்து விவசாயம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் வந்து நிறைய விதத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்துல வந்து ஒவ்வொன்றுலையும் வந்து தொட்டதுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செலவு தான் அதிகமாக போகுது. இந்த செலவை எப்படி கண்ட்ரோல் பண்ணி கொண்டாடுறது, எது எதெல்லாம் செலவு அதிகமாகுது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து எதுல செலவு அதிகமாகுது, எதுல வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டாடணும், இதில் கொண்டாடினா நமக்கு வந்து செலவு குறைக்கலாம், அதுக்கு அடுத்து வந்து மகசூல் அதிகரிக்கிறதுக்கு வேற என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து செலவை கம்மி பண்ணிகிட்டே போனால் ஒரு இதில் செலவு அதிகமாக போயிடும். வேற வழி இல்லாமல் அதில் பண்ணிட்டு கடைசியில் வந்து மகசூல் இது பண்ணும்போது மகசூல் ஈவனாக வரும். அது கணக்கு பார்க்கையில செலவுக்கும் மகசூலுக்கும் சேமாக வரும், இல்லைன்னா மகசூலை விட செலவு அதிகமாக போகும். இந்த மாதிரி தான் நிறையா பிரச்சனைகள் வந்து நிறையா விவசாயிகள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுகெல்லாம் எது எது மூலியமாக வந்து செலவுகள் அதிகமாகுது, அதெல்லாம் வந்து எப்படிலாம் குறைக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இந்தந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறதான் சொல்ல போகிறோம். இதில் வந்து நீங்களும் யோசிச்சு இதுல எல்லாம் வந்து இன்னும் நம்ம செலவை குறைச்சா இன்னும் நமக்கு வந்து நல்ல மகசூல் கிடைச்சிச்சுன்னா நமக்கு வந்து லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்களும் யோசிச்சுட்டு சொல்லுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கணும். விவசாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்க கூட மிஞ்சாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து விவசாயத்துல வந்து கணக்கு பார்க்கவே கூடாது. நம்ம கணக்கு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து நஷ்டம் தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து செலவுகள் அதிகமாயிட்டே தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஏன்னா ஒரு டைம் வந்து விவசாயத்துல கணக்கு பார்த்து நமக்கு வந்து லாபத்தை விட நஷ்டங்கள் தான் அதிகமாகுது அப்படின்னா அடுத்த டைம் விவசாயமே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து விவசாயத்தையே வந்து குறைச்சிக்கிட்டாங்க. பெரிய அளவில் வந்து இதை பண்ணி இதில் எனக்கு நஷ்டம்தான் வருது, செலவு தான் அதிகமாக போகுது, ஆனால் லாபங்கிறது வந்து பெரிய அளவில் வரல. இதெல்லாம் எந்தெந்த இடத்துல வந்து விவசாயிகள் வந்து மாட்டிக்கிறாங்க, எந்தெந்த இடத்துல வந்து அந்த செலவுல போய் சிக்கிக்கிறாங்க அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே வந்து செலவுகளில் வந்து முக்கியமாக மாட்டிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழவு. இதில் வந்து நிறைய விவசாயிகள் வந்து ஏக்கருக்கு 5000லேருந்து 7000 8000 வரைக்கும் உழவு கூலி மட்டுமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நார்மலாக எல்லா பகுதியிலையுமே நடக்குது. உங்கள் பகுதிகளில் எல்லாம் நீங்கள் வந்து உழவுக்கு அப்படின்னு ஒரு வயல் ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த நடவு வயலை ஆரம்பத்துல இருந்து நீங்கள் நட்டு முடிக்கிற வரைக்கும் எத்தனை உழவு பண்ணுவீங்க, அந்த உழவுக்கு எவ்வளோ காஸ்ட்டு அப்படிங்கிறது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் மற்ற விவசாயிகளும். அதில் தான் நிறைய விவசாயிகள் வந்து மாட்டிக்கிறாங்க. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா வயல் வந்து ஒரு பயிர் பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 2 ஓட்டு ஓட்டுவாங்க. அந்த 2 ஓட்டுக்கு வந்து மினிமம் வந்து 2500 அல்லது 3000 ரூபா சம்திங். இது வந்து பேசிக்காக சொல்கிறேன், இதை விட அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து நாற்றங்கால் ஓட்டி நாற்று விட்டு அதை வந்து நடுறதுக்கு முன்னாடி வந்து மறுபடியும் ஒரு 2 ஓட்டு ஓட்டுவாங்க. 2 ஓட்டு ஓட்டி நல்லா சேராக்கிட்டு திரும்ப வந்து பரம்படிப்பாங்க. பரம்படித்து நல்லா மறுபடியும் சேராக்கி ஓட்டிட்டு பரம்படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நடணும். மினிமம் வந்து 3 டைமாவது உழவு பண்ணிட்டு 4வது டைம் பரம்படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நடுவாங்க வயல் சமமாக்கி. இந்த மாதிரி பண்ணும்போது வந்து ஒரு ஓட்டுக்கு 3000 ரூபான்னு வச்சா கூட 3 ஓட்டுக்கு வந்து 6 3 9 ரூபா வருது. இல்லை ஒரு 7500 ரூபா 8000 ரூபா மினிமம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 7-8,000 ரூபா மினிமம் 10 ரூபாய்க்கு மேலே உழவு கூலி மட்டுமே செலவு வருது. இது வந்து சொந்தமாக டிராக்டர் வச்சுருந்தாங்கன்னா டீசல் கணக்கு, அதாவது வந்து டிரைவர் கணக்கு, டிரைவரோட சம்பளம் இதெல்லாம் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 5 ரூபா 6 ரூபாய்க்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். இந்த மாதிரி தான் வந்து நிறையா விவசாயிகள் வந்து உழவுல வந்து நிறையா செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து வரப்பு வெட்டுறதுக்கு, மண்டை வெட்டுறது, இந்த மாதிரி இதுக்கு உள்ள செலவுகள்லாம் இருக்குது. இது வந்து நான் செலவுகள் எல்லாமே ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன். இது ஒவ்வொரு பகுதிகளில் கூடவும் இருக்கலாம் அல்லது குறைச்சும் இருக்கலாம். இதில் வந்து நிறையா விவசாயிகள் வந்து நஷ்டப்படுறீங்கன்னே சொல்லலாம். ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த செலவுல நிறைய பேர் மாட்டிக்கிறதுனால தான் பெரிய அளவில் வந்து ஆரம்பத்திலே செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த செலவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவான உழவு, தேவைக்கு வந்து பயிர் பண்ண போகிறோம்னா அதை பயிருக்கு ஏற்ற மாதிரி மட்டும் உழவு பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து என்ன செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான செலவு ஆட்கள் கூலி செலவு அல்லது வந்து ஆட்கள் பற்றாக்குறை. இது ரெண்டுமே வந்து விவசாயத்துல நிறைய இருக்கு. இதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து விவசாயத்தை விட்டே போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்காங்க. நான் பார்த்தது வரைக்கும் நிறைய விவசாயிகள் வந்து பெரும்பாலும் வந்து சொல்றது கருத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்கள் பற்றாக்குறை நிறையா இருக்கு. அதே மாதிரி வந்து ஆட்கள் வந்து கூலிகள் வந்து அதிகமாயிருச்சு. இதெல்லாம் கொடுத்து நம்ம விவசாயம் பண்ணும்போது நமக்கு வந்து விவசாயத்துல வந்து நஷ்டம்தான் வருதே தவிர லாபம் பெருசாக வரல. கரெக்டான டயத்துக்கு ஆட்கள் வரமாட்டாங்க, கரெக்டான டயத்துக்கு வந்து களை எடுக்க மாட்டாங்க, உரம் போட மாட்டாங்க, மருந்து எடுத்து கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி ஆட்களுமே சரியான டயத்துக்கு வந்து சரியான ஆட்கள் கிடைக்கிறது இல்லை. ஒரு 10 பேர் வேணும் அப்படின்னா ஒரு 3 பேர் தான் ஆட்களே கிடைப்பாங்க. இந்த 10 பேர் வந்தால் ஒரு நாளில் முடிக்கிற வேலையை வந்து இந்த 3 பேர் வந்தாங்கன்னா ஒரு வாரம் ஆக்கிடுவாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து இதனாலே விவசாயிகளுக்கு நஷ்டம் வருது அப்படின்னு வந்து நிறைய விவசாயிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதன் மூலியமாகவும் விவசாயிகளுக்கு நிறைய இதுகளில் வந்து பாதிப்புகள் நஷ்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. அடுத்தது வந்து உரங்கள். நிறைய விவசாயிகள் வந்து அந்த சரியான உரங்களை வாங்கி போடாம, அதே மாதிரி வந்து விலை அதிகமாக உரங்களை வாங்கி போடுறது. நம்ம உரங்கள் பற்றி நிறையா வீடியோ போட்டிருப்போம். உரங்கள் வந்து தேவைக்கு கொடுங்க, அடி உரங்கள் கொடுக்குறத விட மேலே உரங்கள் கொடுங்க, பயிர் வந்து வேர் பிடிச்சோன்னே கொடுங்க, பயிர்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க, முத உரம் கம்மியாக கொடுங்க, அடுத்த உரம் அதிகமாக கொடுங்க, அதுக்கடுத்து பூ வரும்போது உரங்கள் கொடுங்க. அந்த மாதிரி நிறையா வீடியோ போட்டிருப்போம். அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உரச்செலவு குறைக்கலாம். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுற நிறைய விவசாயிகள் வந்து உரச்செலவை குறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி வந்து உரங்கள் போட்டு வந்து நிறைய பேர் வந்து உரச்செலவை குறைச்சி வந்து ஓரளவுக்கு வந்து இதில் வந்து லாபம் எடுக்கிறாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இன்னும் நிறையா விவசாயிகள் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறையா விவசாயிகள் வந்து இந்த மாதிரி போட்டு எனக்கு வந்து உரச்செலவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து மகசூல் வந்து அதே மகசூல் கிடைச்சாலும் உரச்செலவு குறையும் போது வந்து அந்த செலவோட அமௌண்ட் வந்து விவசாயிகிட்ட தான் நிற்கிது. அடுத்தது வந்து மருந்துக்கள். இதுல நிறைய விவசாயிகள் வந்து ஏமாறுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய விவசாயிகளுக்கு வந்து சரியான மருந்துக்கள் வந்து சரியான அளவுல கொடுக்கறது இல்லை, சரியான மருந்துக்களை கொடுக்கறது இல்லை, சரியான ஸ்டேஜில் கொடுக்கறது இல்லை. இந்த டயத்துல இந்த மருந்தை அடிச்சா இந்த பிரச்சனை கேட்கும் அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே சரியான மருந்துக்கள் கிடைக்கிறது இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து ஒரு டைம் அடிக்கிறது வந்து ரெண்டு டைம் அடிக்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு சில பயிர்களுக்கெல்லாம் இந்த மருந்துகள் வந்து இந்த ஸ்டேஜில் தேவையப்படாது. அந்த மாதிரி மருந்துகளை வந்து அந்த டயத்துல அடிக்கிறதுனால அந்த மருந்து வந்து அந்த நேரத்துல அந்த பயிருக்கு வந்து எந்த ஒரு யூசேஜும் இருக்காது, எந்த ஒரு ரிசல்ட்டுமே இருக்காது. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து மருந்துக்களை மாட்டிட்டு செலவு பண்றது இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய விவசாயிகள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து செலவு அதிகமாக போகுது. இதனால வந்து பாதிப்படைகிற பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மட்டும்தான் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில களைக்கொல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டே இருக்காது. அதை கொண்டாந்து ஃபார்மர்ஸ் சைக்கிளில் கொடுத்து ஃபார்மர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி வந்து பாதிப்படைஞ்சிட்டு இதனால வந்து பாதிப்படைஞ்சுன்னு வெளியே சொன்னா கூட அதை பெரிய பிரச்சனையாக்கி ஃபார்மர் சைடில் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. களைக்கொல்லிகளாக இருக்கட்டும், மருந்துகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி இதுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து மாட்டிக்கிறாங்க. அதனால சரியான மருந்துகள் சரியா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. தேவையில்லாமல் உங்களை போய் மாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்கறதுக்குன்னு யாருமே பெரிய அளவில் வர்றதுக்கு யாருமே இல்லை. அதை வந்து கவனமாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்க. எடுத்தோடனே புதுசாக வந்திருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு பயன்படுத்திட்டு அதில் கடைசியில் நஷ்டம் வரும்போது உங்களுக்கு அந்த கம்பெனிக்காரங்களும் சரி, இல்லை அங்கே இருக்க கடைக்காரங்களும் சரி, யாருமே உங்களுக்கு உதவிக்கு வர மாட்டாங்க. கவனத்தில் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி வந்து கரெக்டான மருந்துகளை வாங்கி அடிங்க. மருந்துகள் வந்து நெல்லுக்கெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக அடிக்கிறது சரியான மருந்துகளை குறைந்த விலையிலே அடித்தாலே நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அடுத்தது வந்து அறுவடை. இதுலேயும் நிறைய விவசாயிகள் வந்து மாட்டிக்கிறாங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு வந்து இயந்திரங்கள் வந்து இருக்க இருக்க வந்து அதோட நேரத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ப்ளஸ் வந்து அந்த அறுக்கிற வண்டியோட அந்த காஸ்ட்டையும் அதிகமாகிட்டே போகிறாங்க. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா கடைசியாகவும் விவசாயிகளுக்கு வந்து செலவு தான் அதிகமாகிட்டே போகுது. அதே மாதிரி வந்து அந்த பருவநிலை மாற்றத்தினால மழை பெஞ்சுன்னா ஃபுல்லாக வந்து தண்ணி தேங்கிட்டு இருக்கும். தண்ணி தேங்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம வந்து டயர் வண்டி விட்டு அறுக்க முடியாது. டயர் வண்டி 2000 ரூபானா பெல்ட் வண்டி வந்து 4000 ரூபா 5000 ரூபா அந்த மாதிரி போகும். அப்படியே டபுள் ஆகுது. இந்த சூழ்நிலையில அந்த டயர் வண்டி விட்டு அறுக்க முடியாதுங்கிறதுனால பெல்ட் வண்டி விட்டு அறுக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த லாபம் வந்து அங்கே அந்த இடத்துல வந்து ஃபார்மரை விட்டு போயிடுது. இந்த மாதிரியும் நிறைய விவசாயிகள் வந்து நஷ்டங்கள் ஏற்படுது. அதுக்கு அடுத்து வந்து கடைசியாக இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நெல்லை அந்த வயலை விட்டு வெளியே கொண்டுட்டு வரையில வியாபாரிகள், அதாவது புரோக்கர், இவங்க வந்து நல்லா ஃபார்மரை வச்சு செஞ்சுட்டு போயிடுறாங்க. இதில் நிறைய விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போவும் வந்து நிறைய விவசாயிகள் வந்து இந்த புரோக்கர்கள் மூலியமாக வந்து நிறைய பேர் நஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபார்மர்கிட்ட கம்மி ரேட்டுக்கு எடுத்து அவங்க போய் அதிக ரேட்டுக்கு விற்கிறது, இடையில வந்து சாக்குக்கு 3 கிலோ 4 கிலோ அந்த மாதிரி வச்சு ஏற்றி அதிகமாக எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மாதிரி வந்து ஃபார்மர்களை வந்து நஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த கஷ்டமே படாமல் வந்து ஃபார்மர்கிட்ட வந்து ஈஸியாக வாங்கி ஒரு மூட்டைக்கு 100 ரூபான்னு வச்சாங்கன்னா கூட ஒரு நாளைக்கு 1000 மூட்டை விற்றாங்கனாலே என்ன ஆச்சு? அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நிறைய விவசாயிகள் வந்து ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து ஏமாற்றப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஃபார்மர்கள் கடைசியாகவும் அந்த நஷ்டத்தை வந்து பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து சரி வியாபாரிகள் தான் இப்படி பண்ணுறாங்க, கவர்மெண்டோட டிஎன்சி டிபிசிக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே போயும் பார்த்தீங்கன்னா ஃபார்மர்கள் வந்து ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க. டிஎன்சி டிபிசியில் போய் மூட்டை போட போயில ஒரு மூட்டைக்கு வந்து 50 ரூபா கொடுங்க, 60 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 300 மூட்டை 500 மூட்டை போடுற ஃபார்மருக்குலாம் பெரிய அமௌண்ட்டு, பல்கான அமௌண்ட் வந்து அவங்களுக்கு போய் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதை கொடுத்தாதான் அந்த நெல்லை எடுக்கிறாங்க, அதை கொடுக்கலைன்னா அந்த நெல்லை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை கொடுத்தாதான் அந்த நெல்லை வந்து சரியான நேரத்துக்கு வந்து எடுத்து இது பண்ணுறாங்க. சப்போஸ் வந்து அங்கே வந்து சரியான நேரத்துக்கு அந்த நெல்லை எடுக்கல, ஃபார்மர் பர்தா போட்டு மூடி வச்சுருக்காங்க, ஒரு சைடாக லேட்டாக எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே மழை வருது, இல்லை காலநிலை மாற்றங்கள், இல்லை லேட் ஆக ஆக கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஆம்பி போகிறது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்தது வந்து அதை கொடுக்கல அப்படின்னா அந்த நெல்லில் வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்குது, சரியான நெல் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி இல்லை தூத்தும் போது வந்து அதிகமாக இதை வச்சு நெல்லுமே அந்த தூத்துறதோட போகிற மாதிரி இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள்லாம் பண்ணி அதுலேயும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து நஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நிறையா விதங்களில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து நஷ்டப்பட்டுக்கிட்டு ஏமாந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறதுனால விவசாயிகளே வந்து ஏன் நம்ம வந்து இதை பண்ணணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு இடத்துல விவசாயிகள் கை கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட விவசாயிகள் வந்து தைரியமாக வந்து அந்த விவசாயத்தை பண்ணணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளுமே வருமானங்களாக இருக்க முடியாது, எல்லா விவசாயிகளுமே எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. 100 விவசாயிகள் இருக்காங்கன்னா அதில் 10 விவசாயிகளுக்கு தான் ஓரளவு கெமிக்கல் நாலேஜ் வந்து இருக்கும், அதே மாதிரி ஒரு உரத்தோட நாலேஜ் இருக்கும், பயிரோட நாலேஜ் இருக்கும். எல்லார்ட்டையுமே வந்து அந்த நாலேஜ் இருக்காது. எல்லாருமே குத்து மதிப்பாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் நம்பி தான் வந்து பயிர் பண்ணுவாங்க, கேட்டு பண்ணுவாங்க, செய்வாங்க. அதுலேயும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த ஏமாறும் போது வந்து அவங்க வந்து ஏன் அதை பண்ணணும் செய்யணும், இவ்வளோ நஷ்டப்பட்டு எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன உளைச்சலாகி நிறைய பேர் வந்து விவசாயத்தை விட்டுறலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது வந்து உங்களுக்கு என்ன தோணுது, எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து செலவை வந்து மாட்டிக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எல்லா இடத்துலையுமே தான் மாட்டிக்கிறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து செலவுகளை குறைக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க tamil.